இந்த மாதிரி வெல்டிங் பண்றத வெறுங்கண்ணால பார்த்தா கண்ணு எரியும்னு சொல்லி வெல்டருங்க சொல்லுவாங்க. இது எதனால? இதுல இருந்து வரக்கூடிய யூவி ரேஸ், அதாவது அல்ட்ரா வயலட் கதிராலையா இல்ல இதுல இருந்து வரக்கூடிய ஸ்மோக்காலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா 75% நம்ம கண்ணு பாதிப்படைகிறது இதுல இருந்து வரக்கூடிய யூவி ரேஸ், அதாவது அந்த கதிர்வீச்சால தாங்க. கிட்டத்தட்ட வெல்டிங் பண்ணும்போது 3000 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 20,000 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மெட்டல் வந்து உருகி மெல்ட் ஆகும்போது அதிகப்படியான வெப்பத்தால வரக்கூடிய யூவி ரேஸால தான் நம்ம கண்ணு அஃபெக்ட் ஆகுங்க. யூவி ரேஸால அதிகப்படியான பாதிப்பு உள்ளாகிறது கண்ணுல இருக்கக்கூடிய கார்னியா பகுதி தான். பாக்கி இருக்கக்கூடிய அந்த புகை என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி, இந்த இடத்துல கருப்பா வரும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் வெல்டருங்க அதிகமா ஃபேஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 30-35 வயசுலேயே வந்து கண்ணாடி எல்லாம் போடக்கூடிய நிலைமையில வெல்டருங்க போறதுக்கு முக்கியமான காரணம் இதுல இருந்து வரக்கூடிய யூவி ரேஸ் தான். இதுல இருந்து நம்ம நம்மள ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக கிளாஸ் எல்லாம் வித்துட்டு இருக்குங்க. இந்த கிளாஸ் வந்து ப்ரமோஷன் நினைக்காதீங்க. இந்த மிஷின் கம்பெனில இருந்தா இதை நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதோட ரேட் வந்து 1500. இது எப்படி வேலை செய்யுதுங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா இந்த கண்ணாடியை நீங்களும் வாங்குவீங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி செட்டிங் போடும்போது தான் எனக்கு கண்ணு தெரியாது இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் போட்டா அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. இப்ப இந்த கிளாஸ்ல இருந்து கேமரா மூலமா நான் என்ன காட்டுறேன், எப்படி உங்களுக்கு கிளியரா என்னோட வியூ தெரியுதுங்களா? இப்ப நான் வெல்டிங் பண்ண போறேன். இந்த பாயிண்ட் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நான் நம்புறேன். இப்ப நான் வெல்டிங் பண்றேன், அந்த கிளாஸ் என்ன மாதிரி ஆகுதுன்றதை மட்டும் கவனிங்களேன். இப்போ உங்களுக்கு தெரியும், வெல்டிங் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த கிளாஸ் ஆட்டோ டார்க்கா மாறிடும். So, இந்த கிளாஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா அமேசான்ல லிங்க் கொடுத்துருக்காங்க. சோ மறக்காம செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து GB welding machine, இந்த கம்பெனிக்காரங்களோட கிளாஸ் தாங்க. உண்மையாமே வேல்யூ ஃபார் மணி. நம்ம கண்ணு முக்கியமா காசு முக்கியமான்னு பார்த்தா கண்ணு தான் முக்கியம். கண்ணு இருந்துச்சுன்னா நம்ம அடுத்தடுத்த வேலைகள் செஞ்சு அந்த